எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி.நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இந்த பொங்கல் ayalaan பொங்கல் தான்.
படம்னா இதாங்க படம், சூப்பரா இருக்கு.
எல்லாமே நல்லா, சென்டிமெண்ட் நல்லா இருந்தது.
விஎஃப்எக்ஸ் எடிட்டிங்லாம் சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியாக குழந்தைகளோட எல்லாருமே நல்லா பார்க்குற மாதிரி இருக்கு.
எந்திரன் எப்படி இருந்ததோ அதோட ஒரு படி மேலவே இருக்கு.
எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த ஏலியன் சீன் தான்.
பசங்களோட நல்லா பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும்.
மியூசிக்கும் அந்த பிஜிஎம் ஸ்கோரிங் அது எல்லாமே சூப்பராக இருந்தது.
படம் ரொம்ப காமெடியாக இருந்தது, ஜாலியாக போச்சு.
நல்லா இருந்தது, பொழுதுபோக்காக மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது.
10க்கு 10 கொடுக்குறாங்க.
10 கொடுக்கலாம், சூப்பராக.
நான் 10க்கு 9.5 கொடுப்பேன்.
10க்கு 10 கொடுக்கலாம், சூப்பர்.
7 தருவேன்.
எனக்கு தெரிஞ்சு 10க்கு 10 கொடுக்கலாம்.
9 கொடுக்கலாம்.
10க்கு ஒரு 8 கொடுக்கலாம்.
10க்கா கொடுக்கலாம், 10.
10க்கு 9.5 கூட கொடுக்கலாம்.
10க்கு அவுட் ஆஃப் 7.
8.5.
10க்கு 7 கொடுக்கலாம்.
10க்கு 7.
படம்னா இதாங்க படம், சூப்பராக இருக்கு. சின்ன பசங்களாம் விரும்பி பார்க்கலாம், பெரியவங்க கூட சூப்பராக பார்க்குறாங்க. நல்ல படங்க. sivakarthikeyan பசங்க நடத்துல இந்த படம் தான் நல்லா சூப்பர் படங்க.
அந்த ஏலியன் வர சீனு அதெல்லாம் பிடிச்சிருந்தது. சூப்பராக இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு.
எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த ஏலியன் சீன் தான்.
படம் ரொம்ப காமெடியாக இருந்தது, ஜாலியாக போச்சு. ஏலியன் வந்ததெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா சூப்பராக இருந்துச்சு. நிறையா அந்த விஷுவல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிளியராக சூப்பராக இருந்துச்சு படம். மியூசிக்கும் அந்த பிஜிஎம் ஸ்கோரிங் அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது நான் லாஸ்ட்டில் போகிறப்போ வந்து உண்மையாகவே நம்ம கூட ஒருத்தவங்க வந்து மிஸ் பண்ணுற மாதிரி நான் சூப்பராக இருந்துச்சு.
ஏலியன் தான் பிடிச்சிருந்தது எனக்கு. மியூசிக்கும் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா, சென்டிமெண்ட் நல்லா இருந்தது. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் சொன்ன நல்லா இருந்தது. 9 கொடுக்கலாம்.
உண்மையிலே நானும் இவங்க பசங்க பார்க்கணுன்றதுக்காக நான் வந்தேன். ஆனால் பெரியவங்களுக்கே இது இவ்வளோ பிடிக்கும்ன்றது நான் இன்றைக்கி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எந்திரன் எப்படி இருந்ததோ அதோட ஒரு படி மேலவே இருக்குது. sivakarthikeyan வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு 10க்கு 10 கொடுக்கலாம். உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு சீனும் அப்புறம் லாஸ்ட் சீனும் சூப்பராக இருந்தது. ஃபைட் சீன் சூப்பராக இருந்தது.
படம் நல்லா தான் இருக்கு. நான் ரெண்டு பேரும் நல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியாக பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குதுண்ணா. பசங்களோட நல்லா பார்க்கலாம், ஜாலியாக இருக்கு. காமெடி இருக்குது, என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்குது. ஆமாம், நல்லா செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. பிடிச்சிருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்பீடு இல்லை, ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது.
படம் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. இல்லை, நல்லா காமெடி நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்து.
10க்கு 10 கொடுக்கலாம், சூப்பர்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. இந்த பொங்கல் ayalaan பொங்கல் தான். படத்தில் ஆரம்பத்துலேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக குழந்தைகளோட எல்லாருமே நல்லா பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆ சூப்பராக இருக்குது. யோகி பாபு காம்போ, ஏலியன் காம்போ எல்லாம் நல்லா இருக்குது. மியூசிக்லாம் ஏஆர் ரஹ்மான் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இல்லை, படம் ரொம்ப சூப்பர், பிளாக் பஸ்டருங்க.
படம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபேமிலி எல்லாரும் நல்லா பார்க்கலாம். ஃபேமிலி மூவியாக தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அந்த ஏலியன் கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது. ஃபேமிலியை பார்க்கலாம். எனக்கு ஜாலியாக இருந்ததுப்பா, நல்லா இருந்தது. பொழுதுபோக்காக மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது. அது ஒரு புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. ஒரு டைம் பாஸ் தானே, நல்லா இருக்கு, பார்க்கலாம் எல்லாரும்.
ஃபுல்லாக காமெடி ஃபன்னாக இருந்துச்சு, ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட்டிங் 10க்கு அவுட் ஆஃப் 7.
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு.
மோஸ்ட்டாக ஃபேமிலிக்காக எடுத்தது, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான். வீட்டில் சின்ன பசங்களோட வந்து பார்க்கலாம், காமெடியாக இருக்குது. விஎஃப்எக்ஸு எடிட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. மெசேஜ் வந்து அதான், நம்ம எர்த்தை வந்து நம்மளே எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இயற்கை அழிச்சிட்டா மனுஷன் இல்லை, மனுஷன் இல்லைனா இயற்கை இல்லை, டிபெண்ட் ஆன் ஈச் அதர்ன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க, அவ்வளோ.
புதுசாக இருந்துச்சு படம். எனக்கு வந்து அந்த லாஸ்ட் சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. யோகி பாபு காமெடி சூப்பர். 10க்கு 7 கொடுக்கலாம்.